அரசியலுக்கு வந்துள்ள நடிகர் விஜய்க்கு kanimozhi அறிவுரை கூறியுள்ளார். என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை பிரதமர் மோடி தந்துவிட்டால் மனதார பாராட்டுவேன் என kanimozhi தெரிவித்துள்ளார். மேலும் எதற்கும் அஞ்சாத பண்பு ஜெயலலிதாவிடம் இருப்பதாகவும் கூறியுள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் என்கின்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை குறிக்கோளாக வைத்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். உறுப்பினர்கள் சேர்க்கை, நிர்வாகிகள் நியமனம் என்ற சென்று கொண்டிருக்கும் vijay அடுத்ததாக மிகப்பெரிய அளவிலான மாநாடு நடத்தவுள்ளார். அப்போது கட்சியின் கொடியை அறிமுகப்படுத்தவுள்ளார். இந்த நிலையில்தான் விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியல் கட்சிகளிடம் ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நடிகர் விஜய்க்கு அறிவுரையும் வழங்கியுள்ளார். சென்னை சேத்பட்டில் நடைபெற்ற விருது வழங்கும் நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழிக்கு விருதும் வழங்கப்பட்டது. அப்போது மேடையில் பேசிய அவர், பெண்கள் எதற்கும் பயப்படாதீர்கள், அச்சமின்றி முன்னேறுங்கள், அடையக்கூடிய இலக்கை நிச்சயம் அடைவீர்கள் என அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கனிமொழியிடம் அரசியல் பிரபலங்கள் தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், 2026ஆம் ஆண்டு என்ற கேள்விக்கு திமுகவின் சட்டமன்ற தேர்தல் வெற்றி என பதிலளித்தார். அடுத்ததாக பண்பு என்ற தலைப்பில் ஜெயலலிதா பற்றி பேசிய அவர், எதற்கும் அஞ்சாத ஒரு பண்பு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு இருந்தது என்றும் அவர் பாராட்டுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாது பாசம் மு.க. ஸ்டாலின் என்ற தலைப்பில் பேசிய அவர், முதலமைச்சர் என்பதையெல்லாம் தாண்டி பாசமான அண்ணன் எனவும் குறிப்பிட்டிருந்தார். பாராட்டு என்ற ஒரு வார்த்தைக்கு மோடி என்ற தலைப்பில் பேசிய அவர், குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தந்துவிட்டால் நான் பிரதமர் மோடியை மனதார பாராட்டுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அடுத்த கேள்வியான அரசியல் உதயநிதி யாரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்த கேள்விக்கு உதயநிதியிடம்தான் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் கூறினார். அறிவுரை என்ற கேள்விக்கு vijay என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், சின்ன வயதிலிருந்தே vijay குடும்பத்துடன் எனக்கு பழக்கம் உள்ளது. விஜயிடம் சிறந்த தெளிவும் கடின உழைப்பும் இருந்ததால் தான் திரைத்துறையில் எல்லோரும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய இடத்தை அடைந்துள்ளார். அதே தெளிவுடனும் உழைப்புடனும் அரசியலிலும் பயணிக்க வேண்டும் என்பதே எனது அறிவுரையாக இருக்கும் எனவும் kanimozhi தெரிவித்திருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.